இதை விட சிறப்பாக செய்வார்கள் என்பது விழாக்குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மெய்யன்பர்களே, பக்தர்களே, இன்னும் பல பல வண்ணங்களில் தற்பொழுது வான வேடிக்கை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதையும் கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மெய்யன்பர்களே, பக்தகோடிகளே, அதோ பாருங்கள். அடா, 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 அடேங்கப்பா, ஏ, அடேங்கப்பா. இதுவரை கண்டிராத ஒரு அற்புத நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இதைவிட சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
மேடையில் ஒளிபெருக்கி செய்பவர்கள் தயவு செய்து நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்தையும்
மேடையிலே ஒலிபெருக்கி செய்பவர்கள் தயவு செய்து நிறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். 100 ரூபா இங்கே வைத்து முன்னாடி வா, இந்த கையிலெல்லாம் வைக்காத. யாரு வச்சு கையிலே வைத்திருக்கின்ற இந்த பட்டுப்புடவை 100 ரூபா.
பக்தகோடிகளே, மெய்யன்பர்களே,
100 ரூபா. நீயும் கேட்காத கேளு.
வான வேடிக்கை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எவ்வளோ?
இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்த நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளலாம்.
300 ரூபா.
மெய்யன்பர்களே, பக்தகோடிகளே, முடிந்தவுடன் அந்த நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்த நிகழ்ச்சியை வைத்துக் கொள்ளலாம். மிக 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 முக்கியமான நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேடிக்கை பாருங்கள் அனைவரும். அதே பாருங்கள் வானத்தை, மின்னல் மின்னல், அதி பயங்கரமான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். பக்தர்களே, மெய்யன்பர்களே, இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு அற்புத நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் எதிர்புறம் அன்னதானம் வழங்குகிறார்கள். அதையும் வாங்கி செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். பக்த கோடிகளே, மெய்யன்பர்களே, இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு அற்புத நிகழ்ச்சி பாருங்கள். வண்ண விளக்கினால் ஜொலிக்கின்றது. அடேங்கப்பா! அது பயங்கரமான வான வேடிக்கை நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் உரையாளர் எங்களது அருமை நண்பர் மகேஷ் அவர்களுக்கும் எங்களது அருமை அண்ணன் பாலகுமார் அவர்களுக்கும் விழா குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மெய்யன்பர்களே, இன்னும் இன்னும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ம். இங்கதான் நல்லா வெடிலாம் நல்லா போடுறாங்க. நம்ம ஊர்ல கொஞ்சம் கம்மி தான் அங்க. ம். இங்க
இன்னும் அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பக்தகோடிகளே, மெய்யன்பர்களே, இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் கோவிலுக்கு முன்புறம் பட்டு புடவை ஏல விடப்படும். அதை எடுத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வான வேடிக்கை நிகழ்ச்சி முடிந்தவுடன் மெய்யன்பர்களே, பக்தகோடிகளே, இன்னும் சிறிது நேரம் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்தவுடன்
அடுத்ததான் காவடி வருது.
இந்த கொடை விடுங்க, கொடைங்க, கொடை விடுங்க, கொடை கொடை விடுங்கப்பா.
ம். சாமி கொடையா இருக்கும். ம். கொடை.
மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே, இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
வெடியா?
அதைத் தொடர்ந்து சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது.
சிலம்பாட்டமா?
மேடைக்கு முன்புறம் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இரவு சரியாக 10 மணி அளவில் ஹரிச்சந்திரா என்னும் புராண நாடகம் அதி விமர்சையாக நடைபெற இருப்பதால் அனைவரும் அதை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் உபயதாரர் எங்களது அருமை நண்பர்கள் மகேஷ் ரவி மகேஷ் அவர்களுக்கும் சிவசக்தி ஆட்டோ பாலகுமார் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாகவும் 5 ஊர் கிராமவாசிகளும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அப்பாட்ட கேளு, அஞ்சு ஊர் என்னென்ன ஊருன்னு.
கேட்கலாம்.
முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். காவடி காவடி வருது அடுத்தது காவடி.
100, 150,
அங்க வந்துட்டு இருக்கு பாரு காவடி.
150 ஒரு தரம், 150 ஒரு தரம், ரெண்டு தரம் 150. விட போற கேள்வி இருந்தா கேட்கலாம். 150 ஒரு தரம், 150 ரெண்டு தரம்.
அந்த வந்துட்டுப்பா காவடி.
இளங்கோவனுக்கு 150க்கு விடப்பட்டது.
அடுத்து இருக்கின்ற சேலை ரூபாய் 200, ரூபாய் 200, ரூபாய் 200. கையிலே காட்டப்படுகின்ற இந்த சிகப்பு சேலையின் விலை 200, 200, 250, 250, 250 வருது. 250 வருதரம். விட போற கேள்வி இருந்தா கேட்கலாம். 250 ரெண்டு தரம், மூணாவது தரம் 250க்கு யார் கேட்டது? பேரு சத்தியாவுக்கு விடப்பட்டது. இதை வச்சிருக்காரு,
அப்பா காவடி வருது பாரு பாப்பா, காவடி வருது.
தலைகீழ வச்சிருக்காரு. இங்கே கையிலே வைத்திருக்கின்ற இந்த புடவை ரூபாய் 200. இந்த பட்டுப்புடவையின் விலை ரூபாய் 200.
காவடி வந்துட்டு இருக்கு, ஆடிட்டே வருதுடா.
ரூபாய் 200. இந்த புடவையின் விலை ரூபாய் 200 மட்டுமே. கேள்வி இருந்தா 200, 200. எவ்வளவு கேட்கிறாங்களா? 200, 200 வச்சிரு, வச்சிரு, வேணாம். 200 ரூபாய் கொடுக்க வேண்டாம். இந்த சிகப்பு புடவையின் விலை 100. இந்த சிகப்பு புடவையின் விலை ரூபாய் 100. செக்க சவேர் என்று எப்படி இருக்கிறது பாருங்கள். முந்தியை பாருங்கள். 150, 150, 150. அழகான புடவை.
வர நேரத்துல போய் பஸ் போய் மறைக்குது வேற.
விட்டு விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள். அந்த புடவையின் விலை 150, 150 ஒரு தரம், 200, ஒரு தரம் 200, இரண்டாம் தரம் 200. விட போற கேள்வி இருந்தா கேட்கலாம். 200, ஒரு தரம் 200. கேள்வி இருந்தா கேட்கலாம். ரூபாய் 200க்கு யாரு கேட்டது? சரவணன். சரவணன், சரவணன் ரூபாய் 200க்கு பெற்றுக் கொள்ளப்பட்டது.
சாமி வர நேரத்துல காவடி எல்லாம் எடுத்துட்டு வர நேரத்துல பஸ் மறைக்குது போய்.
அடுத்து இந்த
நேரம் வந்திருக்கோம். நம்ம எடுக்கிற நம்ம எப்படி எடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆடிட்டு வராங்க எல்லாம் ஒரே மாதிரி யூனிஃபார்மா போடுறாங்க பாரு.
200 பாக்கணுமா?
எது அந்த ப்ளூ செட்டா? நெஞ்சில பாருங்க, கிட்டக்க வரட்டும் பாப்போம்.
ரூபாய் 200,
ஏ அது கொடி மாதிரி எல்லாம் வச்சிருக்கானோடா.
250, 250, 250.
ஏப்பா ரொம்ப சும்மா
நல்ல புடவை வீட்டுல போய் ஆஹா வாங்கியிருக்கலாம்னு நினைக்காதீங்க. 250, 300, 300 ஒரு தரம்,
கொஞ்ச நேரம் நின்னுதான் வந்தேன் என்ன.
ரெண்டு தரம் 300. அடுத்து இந்த அரக்கு கலர் சுங்குடி சேலை
சரி பாப்பா, நான் வீட்டுக்கு போறேன் பாப்பா.
200.
இருடா, வளையல் கடைக்கெல்லாம் போக வேணாமா? பொம்மை உட்காருமா, அங்க நிறைய பணம் வச்சிருக்காங்க, வாங்கி தருவாங்க.
200. கேள்வி இருந்தா கேட்கலாம்.
பானிபூரி வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
பானிபூரி கடத்தருக்கு வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு பானிபூரி திங்காம போறதா?
எல்லோரும் கேள்வி கேட்கலாம். எந்த ஊரை சார்ந்தவராக இருந்தாலும் விடப்படும்.
ரெண்டு
ரூபாய் 200,
மசாலா பூரி.
200, 200,
ஃபஸ்ட்டு ஒரே மசாலா நீ வாங்கிட்டு வா. பானிபூரி ஒரு பானிபூரின்னு தருவாங்க.
ரூபாய் 200,
மசாலா இந்த இதெல்லாம் போட்டு ஆனியன், பூரி, பூரி, ஆனியனு, சாம்பார்லாம் போட்டு தருவாங்கல்ல.
ரூபாய் 200. யாருக்கு?
பானிபூரி தருவாங்க.
ரூபாய் 200 ஒரு தரம்,
பானிபூரி போட்டு தருவாங்கடா.
ரூபாய் 200 ரெண்டு தரம்,
தண்ணி தண்ணிலாம் இல்லை, தண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ரூபாய் 200 ரெண்டு தரம்,
ஓகே, பாய்.
250, 250,
காவடியெல்லாம் போயிடுச்சு.
250,
ஒரு பானிபூரி, ஒரு காலிஃபிளவரா?
அடே, ஒரே பானிபூரி வாங்கிட்டு அப்புறம்.
ஒன்னே ஒண்ணே ஒன்று வாங்கிட்டோம், நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிப்போம்.
250, ரெண்டு தரம் 250, மூணாவது தரம் 250. என்ன பேரு? பேர் என்ன?